தொடருங்கம்மா.
மூன்றாவது அமர்வாக அருணாச்சல கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரி வெள்ளிச்சந்தையை சேர்ந்த தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர்.S.ராதிகா அவர்கள் எழுத்தாளர் குமாரசுவாமியின் இக்கிகை நூல் குறித்து பேச அனைவர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் மதிப்புரை வழங்கக்கூடிய புத்தகம் என்ன புத்தகம் அப்படின்னா இக்கிகை. இந்த புத்தகம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பயண நூல். இது வந்து ஹெக்டர் ஹார்சியா, பிரான்செஸ்க் மிராயஸ் அப்படின்னு ரெண்டு எழுத்தாளர்களுடைய சொத்து தான் இந்த இக்கிகை. அந்த நூலை தமிழ் மொழியில PSP Kumaraswamy அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. PSP Kumaraswamy பாத்தீங்க அப்படின்னா சிறந்த எழுத்தாளர், ஒரு கவிஞர், ஊர் சுற்றுவதுல ரொம்ப விருப்பம் உள்ளவங்க. அதனால இந்த பயண நூலை தேர்ந்தெடுத்து அவங்க நம்மளுக்கு தமிழ் மொழியில மொழிபெயர்த்து கொடுத்திருக்காங்க. இதுல ஹெக்டர் ஹார்சியா, பிரான்சிஸ் மிராயஸ் நம்ம ஏற்கனவே அந்த ஆசிரியர், இந்த புக்கோட ஒரிஜினல் ஆத்தர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அந்த நட்பு வருடம் ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய இரண்டாம் சந்திப்பு வருது. அந்த இரண்டாம் சந்திப்பு எப்போ வருது அப்படின்னா டோக்கியோல ஒரு பூங்கால சந்திக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசுறாங்க. நம்ம எல்லாம் இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணோம் அப்படின்னா வேற கதையை விடுவோம். ஆனா இந்த இரண்டு நண்பர்களும் அவங்களுடைய உரையாடல்கள்ல பார்த்தோம் அப்படின்னா எப்படி முன்னேறலாம், ஒவ்வொரு நாட்டு மக்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கும், அதை பத்திய ஒரு உரையாடலா அது இருக்கு. அதுல அன்னைக்குள்ள உரையாடல் என்ன உரையாடலா இருந்துச்சு அப்படின்னா ஜப்பானிய மக்களை பத்தி இருக்குது. அதுல ஜப்பானிய மக்கள் அதிகம் பின்பற்றக்கூடியது என்ன அப்படின்னா கடினமான உழைப்பு, அதுக்கப்புறம் எப்பவுமே முகத்துல ஒரு புன் சிரிப்பு. அந்த உரையாடல்ல அவங்களுக்கு இக்கிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வாயில வந்துகிட்டே இருக்குது. அப்ப இக்கிகை அந்த பொருளுடைய அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன அப்படின்னா எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இரண்டு நண்பர்களுடைய முகத்திலையும் எதிர்பாராத ஒரு புன்னகையும் சந்தோஷமும். அப்ப அந்த ரெண்டு நண்பர்களும் முடிவு பண்றாங்க, அந்த ஜப்பானுக்கு நம்ம ஒருக்கா போகலாம், போய் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நீண்ட கால ரகசியம் என்ன, அவங்களுடைய புன்னகையின் ரகசியம் என்ன, அதை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கையில ஒரு புகைப்பட கருவி, குரல் பதிவு செய்யக்கூடிய ஒரு கருவியோட அந்த தீவுக்கு போறாங்க. இப்ப நம்ம ஊர்ல நம்மளுக்கு தெரியாத ஒருத்தங்க யாராவது வந்தா நம்ம அவங்களுடைய முகத்தை பார்த்து சிரிக்க மாட்டோம், குனிஞ்சு நம்ம பாட்டுக்கு போயிருவோம். ஆனா இந்த ஜப்பான்ல இவங்க முத முதல்ல இறங்கின இடம் என்ன அப்படின்னா புனகையா அப்படின்னு ஒரு மக்களை தான் சந்திக்கிறாங்க. அந்த மக்கள் இவங்க இரண்டு பேருமே உருவத்தாலும் தோற்றத்தாலும் மாறுபட்டவர்கள். ஆனா ஜப்பானிய மக்களும் பாத்தீங்கன்னா மாறுபட்டவங்க தான். இவங்க அந்த புனகையா மக்கள் இந்த இரண்டு ஆசிரியர்களும் போன உடனே நல்ல ஒரு இயற்கை உணர்வோடையும் தோழமை உணர்வோடையும் வரவேற்றாங்களாம். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு நட்புணர்வு அந்த மக்களுக்கு மேல வந்துடுச்சு. ஏன் அப்படின்னா இரண்டாம் உலக போர் நடந்துச்சு. அப்போ 2 லட்சம் அப்பாவி மக்களை பலி கொடுத்த ஒகினவா தீவுலதான் இந்த மக்கள், ஒகிமி அப்படிங்கிற ஊர் இருக்கு. அந்த ஒகிமி ஊர்லதான் அந்த புன்னகையா மக்கள் இருக்காங்க. அப்படி இரண்டாம் உலக போர் நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க முகத்துல இவ்வளவு சந்தோஷமும் சுறுசுறுப்பும் இருக்குன்னா அவங்க கிட்ட ஏதோ இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கூடவே தங்குறாங்க. அந்த மக்களுடைய வாழ்வியல் ஆராய்ந்துதான் நம்மளுக்கு இந்த இக்கிகை அப்படிங்கிற அந்த புத்தகத்தை தந்திருக்காங்க. இந்த இக்கிகை பாத்தீங்க அப்படின்னா 9 இயல்கள்ல கொடுத்திருக்காங்க. இக்கிகை மொத இயல் இக்கிகை, ரெண்டாவது இயலா மூப்படையாமல் இருப்பதற்கான ரகசியம், எப்பவுமே இளமையா இருக்கணும்னா என்ன பண்ணணும். அதுக்கப்புறம் மூன்றாவது இயல்ல லோகோ சிகிச்சையிலிருந்து இக்கிகை வரைக்கும், அதாவது ஒரு மனிதனை ஆழ் மனதுல அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும், எண்ண ஓட்டங்கள். அப்ப அதை இக்கிகையை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிக்காத மனிதர்களை நேர மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டாம். அவங்க சொல்றாங்க, இந்த லோகோ சிகிச்சையை கண்டுபிடிச்சாலே போதும். அவங்கள தனிமைப்படுத்தணுமா, ஒரு 3 நாள் யாரு கூடயுமே பேசாம அந்த சிகிச்சையில வச்சிருப்பாங்களாம். அதுக்கப்புறம் 2 நாட்கள் அவங்களுக்கு யாரையாவது பார்த்தா பேசிடலாம் பேசிடலாம்னு தோணும். அப்புறம் 3வது நாள் அவங்க மனசுக்குள்ள ஆழ் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் வெளிவரும். அதுக்கப்புறம் 4வது நாள்ல இருந்து ஒரு 5 நாள் வரைக்கும் யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கைவேலைப்பாடுகள் உடைய வேலையை கொடுப்பாங்க. அந்த வேலையை மட்டும் அவங்க செய்யணும். மனது ஃபுல்லாவே அந்த இக்கிகைய பத்திய எண்ணம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எளிமையான வேலையில இருந்து கடினமான வேலையை கொடுப்பாங்க. அந்த கடினமான வேலை செய்யும் போதும் அவங்களுடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அவங்களுடைய லட்சியம், அதாவது இக்கிகை வந்துகிட்டே இருக்கணும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் அவங்கள சமூகத்துக்கு கூட பழக விடுவாங்க. இதுதான் அந்த லோகோ சிகிச்சை. அதுக்கப்புறம் 4வது இயல்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் செய்யும் அனைத்திலும் திளைத்திருக்கக்கூடிய நிலையில இருக்கணுமா. அதாவது மனப்பூர்வமா எந்த விஷயத்த செஞ்சாலும் சந்தோஷமா பண்ணுங்க, அப்ப இளமை நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீண்ட ஆயுளின் ரகசியம் அறிந்தவர்கள் ஜப்பானியர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஜப்பானியர்களுடைய மந்திரமே 5 கிண்ணங்கள் குட்டி குட்டியா இருக்கும். அந்த அளவு சாப்பாட்டுலதான் சாப்பிடுறாங்க. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா வண்ணங்கள், அந்த உணவுல நிறைய வண்ணங்கள் இருக்குமா. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கண் பாரு அப்படிங்கிற வார்த்தையை ஜப்பானியர்கள் அடிக்கடி பயன்படுத்துவாங்களாம். கண் பாரு அப்படின்னா விடாமுயற்சி. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க, இச்சிகோ இச்சி. அதாவது இந்த கணம் இப்ப மட்டும்தான், அதனால இந்த கணத்தில் சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு. அந்த இக்கிகை இச்சிகோ இச்சி, கண்பாரு, ஹாரஹசிபு, இது எல்லாமே ஜப்பானியர்களுடைய மக்களுடைய வாழ்வியல்ல இனமும் பயன்படுத்தக்கூடிய சொல்லலாம். அதுக்கப்புறம் நீண்ட ஆயுளின் ரகசியம் அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி 5வது அலகுல கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 6வது அலகுல 100 வயதான ஜப்பானியர்கள் நமக்கு வழங்கும் படிப்பினைகள். 100 ஜப்பான்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊர்ல எல்லாம் ரிட்டையர்மெண்ட் உண்டு, பணி ஓய்வு உண்டு. ஆனா அந்த ஜப்பானிய மக்களுக்கு பணி ஓய்வு அப்படிங்கிற வார்த்தை அந்த மொழியிலையும் கிடையாதாம், அவங்க பேச்சு நடையிலையும் கிடையாதாம். 100 வயது ஆனாலும் தினமும் காலையில 4 மணிக்கு எழும்பி அவங்களுடைய தினசரி வேலைகளை செஞ்சுட்டே இருப்பாங்களாம். அதனாலதான் ஜப்பானியர்களுடைய சராசரி ஆயுளை 95. அதுக்கப்புறம் இக்கிகை உணவு, அதாவது உணவு முறை, குறைந்த அளவு பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ள உணவை சாப்பிடுறது. அதுக்கப்புறம் மென்மையான அசைவுகளும் நீண்ட வாழ்க்கையும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வாபி சாபி அப்படின்னு சொல்லி மீண்டெழுதல், அதாவது இது நாள் வரைக்கும் உன்னுடைய மனதுல அந்த இக்கிகை உணர்வு இருக்கும், அதை நீ கொண்டு வா அப்படிங்கிறதுக்காக அதை கொடுத்திருக்காங்க. முடிவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பவுமே இக்கிகை உங்க மனசுக்குள்ள இருக்கணும், அப்போ எப்பவுமே மும்முரமா இருக்கணுமா, வேலையில இருந்து ஓய்வு பெறவே கூடாதான், எப்பவுமே எதுக்குமே அவசரப்படக்கூடாதான், வயிறு நிறைய சாப்பிடக்கூடாதான், உங்களை சுற்றிலும் எப்பவுமே ஒரு நண்பர்கள் வட்டத்தை வச்சுக்கணுமா, அப்பதான் நம்ம மனது நல்ல சந்தோஷமா இருக்குமா. உங்களுடைய அடுத்த பிறந்த நாளுக்கு நல்ல உடற்கட்டை பெறணும் அப்படிங்கிற ஒரு உறுதிய ஒவ்வொரு வருஷமும் எடுத்துக்கணுமா. எப்பவுமே சந்தோஷமா புன்னகை புரியணுமா, இயற்கையுடனான தொடர்பை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணுமா, நன்றி உணர்வு நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறத அழகா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இறுதியா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நிகழ்கணத்துல வாழுங்க, அப்பந்தான் உங்களுடைய இக்கிகை அப்படிங்கிற உணர்வு உங்க கூடவே தொடரும். இக்கிகை அப்படின்னா குறிக்கோள், உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமா சொல்லக்கூடிய நூல் தான் இந்த இக்கிகை. அதனால நம்ம ஒவ்வொருத்தருமே ஏதாவது புத்தக கண்காட்சிக்கு போனோம் அப்படின்னா இந்த இக்கிகையை வாங்கி நம்ம பொக்கிஷமா வச்சு தினமும் படிக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறிக்கோளை கண்டுபிடிச்சுக்கலாம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
இரண்டு நண்பர்களினுடைய உரையாடலை, அதாவது வேற்று நாட்டு மக்களின் வாழ்வியலை சிறப்பை நாமும் நம் வாழ்வியலோடு செயல்படுத்தினால் சிறப்பாக வாழலாம் என்பதை மிக அழகாக எடுத்துச் சொன்ன உதவி பேராசிரியர் எஸ் ராதிகா அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி மேம். நன்றி மேம்.
சார், அடுத்த நிகழ்வு தொடங்கலாம்ல சார்?
தொடங்கம்மா.